காடுற வெயில்ல நம்ம குடும்பத்துக்கு இந்த உட்டியெல்லாம் தேவையா கோபி? அவிதுகளை சரி. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் இந்த வீடியோ எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது வண்டியை கொண்டு வந்திருக்கிறோம். புது வண்டின்ற வாக்கில் சொல்கிறதுல தான் இருக்கும். ஆனால் ஒரு லோ மாடலு, ஒரு தோஸ்தில் அதிகமாக இப்போ வண்டி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஒரு லோ மாடல் லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டு,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறான்.
தோஸ்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு வண்டி, சுத்தமான வண்டி. வண்டி நம்பர் வந்து கடலூர் நம்பர் டிஎன் முப்பத்தொன்று நம்பர். அண்ட் எந்த ஆங்கிள் நான் காட்டுறேன். ஆ வண்டியை பார்க்காம என்னைய பார்த்து என்ன பிரச்சனை? ரொம்ப கன்ஃபியூஷன் ஷார்ட் வைக்கிறதுல. அங்கிட்ட வச்சா வெயிலுக்கு வந்து ரொம்ப ஃபேஸே தெரிய மாட்டேங்குது. அடிக்கிற வெயிலில் வெயிலாக அடிக்குது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
இது மணி என்ன ஒம்போதே ஏழு தான் ஆகுது. அதுக்குள்ளே வேர்த்து ஊற்றுது. பா இதில் ஹுட்டி வேறு. சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு ஒரு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸும் முடிஞ்சு ஒரு வருஷம் வந்துடும். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு வண்டி சுத்தமாக தான் இருக்குது. கேபின் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி இருக்காது. ஒரு லேட்டஸ்ட் கூட லோ மாடல் மாதிரி இருந்து பார்த்துருக்கலாம். ஆனால் லோ மாடல் லேட்டஸ்ட் மாதிரி இருக்குது. விற்கிறதுக்காக சொல்லலைங்க,
நம்மகிட்ட அஞ்சு வண்டி இப்போ இருக்கு.
அப்படிங்களா?
வர வர வித்து போயிடும்.
வண்டி தெளிவாக தான் இருக்கு.
மழை நல்லா இருக்கே மழை.
எங்கே போன
How do I tell you?
பாடி வந்து உங்களுக்கு பைப் பாடி தான், தெளிவாக இருக்குது. கேரியர் வந்து நம்ம போட சொன்னது இது. அந்த இங்கனக்குள்ள கேபின்ல வச்ச மாதிரி போட்டிருப்பாங்களா, கட்டில் பைப் வச்சு போ சின்ன கேரியர் கேபின் அளவுக்கு அந்த இதை எடுக்க சொல்லிட்டு இந்த கேரியர் எல்லாமே ஆங்கிள் புதுசாக போட்டு மதுரை டைப்பில் இருக்கணும். வண்டி உங்களுக்கு யூஸ் ஆகும், கேரியர்
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
லுக்காகவும் இருக்கணுன்றதுக்காக நம்ம புதுசு போட சொல்லியாச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங் கண்டிஷன் பார்த்துருப்பீங்க, சுத்தமாக இருக்குது இன்ஜினு. ரேஸ் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. சவுண்டு கிளியராக இருக்கு.
ஆஃப் பண்ணுறப்ப ஜர்க்கிங்கும் பார்த்துருப்பீங்க, நார்மலான ஜர்க்கிங் தான். உள்ளே இன்டீரியர் காட்டிடு. எப்பா போப்பா போதுமா.
எப்பா போப்பா. எப்பா போப்பா, உங்களை எங்கெல்லாம் தேடினேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்னு?
பைப் பாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பார்த்துருப்பீங்க, தெளிவாக தான் இருக்குது. உள்ள பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்குது. தா தொட்டியை அனுப்பிச்சுக்கிறேன். நான் வீடியோவில் பேசுறது எப்படி இருக்குது? உங்கள் தேவா, இது என் தம்பி.
ஹாய் காய்ஸ், நான் உங்க தேவா.
டயர் நாலுமே சுத்தமா இருக்குது, எண்பது பர்சன்ட் கிட்ட இருக்குது. இப்ப காமிச்சா சகதியா இருக்குது, வண்டியை உள்ள ஏத்துறப்ப சகதி ஒட்டிக்கிச்சு. பேக்ல ரன்னரு, ஃப்ரண்ட்ல ரேடியல் பட்டனு, ரெண்டுமே நாலு டயருமே எண்பது பர்சன்ட் சுத்தமா இருக்கு. அவ்வளவுதான். இந்த வண்டி வந்து பியூர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் தான். பன்னெண்டு பதிமூணு கடைசி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பியூர் பதினாலு பிறப்பு, இப்போ ரெஜிஸ்டர் ஆனது எல்லாமே ஒரே பதினாலுல தான். எஃப்சி இன்சூரன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோம். இந்த மாடலுக்கு வந்து ஒரு வருஷம் தான் வரும், ரெண்டு வருஷம் எஃப்சி கிடையாது. அது போக இந்த வண்டிக்கு நம்ம பட்ஜெட் எவ்வளோ சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா, அதாவது நாலே கால் சொல்றது. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. எப்பயும் போல எல்லா வீடியோலையும் வழக்கமாக நான் சொல்றதா, நேரில் வாங்க நேரில் வாங்கன்னு சொல்
தெருவுக்கு வாடா, வாடா, நீ தெருவுக்கு வாடா. சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா. சொல்லு. வாடா, நீ வாடா, நீ வாடா.
நேரில் வந்தால் அட்வான்ஸோட வந்தீங்கன்னா ரேட்டை பேசிக்கலாம். ஃபினான்ஸு எப்போ எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபாக்குள்ள முன்பணம் அவ்வளோக்குள்ளே போட்டிங்கன்னா நம்ம பேசின ரேட்லேருந்து பாக்கி உள்ள காசை ஃபினான்ஸ் அப்படியே வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு எக்குடாசு, சோலா, ஸ்ரீராம், சுந்தரம் எல்லா ஃபினான்ஸ் அவைலபிளாக இருக்குது. கடன் கொடுக்கறதுக்கு ஆள் நிறையா இருக்குது. கட்டுறதுக்கு உங்களோட முயற்சி தோதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வண்டி இருந்துச்சு, எனக்கு பட்ஜெட்டுக்கு ஒன்றாலும் பரவாயில்ல, ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கணும், வண்டி தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தான் இந்த வண்டி. மாடலும் உங்களுக்கு பதினாலு மிட் ரேஞ்சு தான். ஹை எண்ட் ஹை எண்டுக்கும் போல் அகலக்கால் எதுவும் நீங்கள் வைக்கல, நார்மல் நார்மலான ப்ரைஸுக்கு தான் நீங்கள் இதை வாங்குறீங்க. அது போக பதினாலு மாடலு, இது பட்டக்கட்டு வருமா சஸ்பென்சர் வருமா அப்படின்ற மொதல் கேள்வி வந்திருக்கும். இது வந்து சஸ்பென்சர் டைப் தான். சைடில் அந்த கேப்பை காட்டு.
இந்த கேப் வந்து என் கையை வச்சு காட்டுறேன் பாருங்க, என் கையில முக்கா கை கவர் ஆகும். இந்த கேப் வந்து சஸ்பென்சருக்கு மட்டும்தான் வரும். இதே பட்டக்கட்டுனா எங்களுக்கு என்னோட ஒரு ஒரு கை பத்தாது, ஒன்றரை கை கிட்ட வரும் அப்படின்ற கணக்கு. இந்த சஸ்பென்சருக்கு நம்ம உள்ள நடுவில் வர பட்டை வந்து வரப்படிச்சு பெட்டெல்லாம் மாற்றி இருக்குது. அதனால உயரம் உங்களுக்கு அதிகமாக தெரியுது. பட்டைக்கட்டு அளவு பட்டைக்கட்டு வரப்பு இல்லாமல் போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு டயரோட உரசுற மாதிரி இருந்திருக்கும். அது மாதிரி இப்போ இருந்தது. அதுதான் நம்ம வண்டிக்காரவங்க கொண்டு வரப்ப அதை பார்த்துட்டு நம்ம இது சரி வராது, எடுத்தோடனே அவங்க ஓட்டுறப்போ லோடு போட்டோடனே அமுங்கிரும், நம்ம சைடு கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லி அவர் நம்ம பட்டக்கட்டெல்லாம் வரப்படிச்சு பெட்டெல்லாம் போட்டு ஆல்டர் பண்ண சொல்லியிருக்குது. வண்டி இன்ஜின் தான் அந்த வண்டியில் ஹைலைட் ஆனது. சுத்தமாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். மைக்கில் ஓரளவு தான் கவர் ஆகும் ஒரிஜினாலிட்டி. நீங்கள் நேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சுத்தமாக இருக்கும் கண்டிஷன். இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு வந்து நேரில் வந்தீங்கன்னா ஃபைனல் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த வண்டி பற்றின தகவல், நம்மளோட லொக்கேஷனு, எது எந்த டவுட்டை கேட்குறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த சைடு போட்டிருப்பேன். எடுக்குன்னா இந்த நம்பர் இங்கிட்ட இங்கே போட்டிருப்பேன். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Six three eight two three nine zero four double five இதான் என்னோட பர்சனல். காலைல பத்துலேருந்து சாயங்காலம் ஆறு ஒரு எட்டு மணிக்குள்ள வரைக்கும் கால் பண்ணுங்க. மற்ற பர்சனல் ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. சில நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன். அவ்வளோதான். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங். நன்றி, வணக்கம்.